Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி பச்சை வெங்காய chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பச்சை வெங்காய chutney பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கியிருக்கேன், ஆறு மிளகா, கொஞ்சோண்டு புளி, உப்பு தேவையான அளவு, துளியோண்டு வெல்லம் வச்சுருக்கேன். புளி போடுறேன், மிளகா மிளகாயும் போட்டிருக்கேன், உப்பும் போட்டுறேன். இதை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் வெங்காயத்தை போடலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சின்ட்டு இப்போ நம்ம இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா சேர்ந்தா மாதிரி இருக்கும், ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். அரைக்கிறேன் பாருங்கள், அப்போ தான் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் இதில் வெல்லமும் போட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும் நல்லா நைஸாக. இதுக்கு பேர் ரோஜாப்பூ சட்னின்னு பேர், இதுக்கு பேர். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். சும்மா ஒரு ஒரு குழி கரண்டி இருந்தால் போதும். இந்த இதால் நான் ஊற்றுறேன், சின்ன கரண்டி இந்த போதும், இந்த அளவு போதும், ரொம்ப வேண்டாம், இது போதும். எண்ணெய் காஞ்சோன்னா ரெண்டு கடுகு போடுறேன், ரொம்ப இல்லை, கொஞ்சமாக இதுதான் போடுறேன் கடுகு. நல்லா கடுகு பொரியட்டும் பார்க்கலாம். கடுகு வெடிக்குது நல்லா. எல்லா கடுகும் வெடிஞ்சோன்னே இந்த அரைச்சி ஊற்றுனதை சட்னியை, வெங்காய சட்னியை ஊற்றலாம். அதில் ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கணும். இப்போ சின்னதாக வச்சு நல்லா கலக்கிட்டு அடுப்பை சின்னதாக வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போனோன்னு பார்க்கலாம். இது நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து டக்குன்னு வேலைக்கு போயிட்டு வந்து டக்குன்னு செய்யணுன்னா தோசை ஒரு பக்கம் ஊற்றிட்டு ஒரு பக்கம் இந்த chutney அரைச்சா அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அஞ்சே நிமிஷம்தான். அரைக்கிற நேரம் மட்டும்தான் நேரம். வதக்கிறது சீக்கிரம் வதக்கிடலாம். வெளியூர் ட டூர்லாம் போகிறதுக்கு இது எடுத்துகிட்டு போனால் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் வீணாக போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே இந்த பச்சை வாசனை போனோன்னே நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ரோஜாப்பூ chutney ரெடி.